செங்கல்பட்டுல இன்னைக்கு நம்ம ஆன் ரோட்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். செங்கல்பட்டு டு காஞ்சிபுரம் கனெக்ட் பண்ற ஸ்டேட் ஹைவேல உங்களுக்கு வில்லியம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே எதிரில் ஆன் ரோட்ல, அதாவது ஸ்டேட் ஹைவே ஆன் ரோட்ல இந்த லே அவுட் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா இது ஒரு 36 பிளாட்ஸ் போட்டிருக்காங்க. 50% பிளாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவைலபிளாக இருக்கு. உங்க எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி மேக்ஸிமம் பிளாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேசிங்லேயே அவைலபிள் இருக்கு. 900 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து உள்ள பிளாட் ஸ்டார்ட் ஆகுது. ஆவரேஜாக நிறைய பிளாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் அவைலபிளாக இருக்கு. உங்களுக்கு ஜிஎஸ்டி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே 10 மினிட்ஸில் ரீச் ஆகிக்கலாம். ஸோ வில்லியம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் நீங்கள் மேப்பில் போட்டு பார்த்தாலே உங்களுக்கு எங்கேருந்து பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு இந்த இடம் எப்படி வரலாம் அப்படின்றது க்ளீனாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட் 500 மீட்டர் தான் ரயில்வே ஸ்டேஷன். ஸோ இந்த வீட்டுக்கு பின்னாடியே பஸ் ஸ்டாப் இருக்குது. நல்ல ஆக்சசிபிலிட்டி இருக்குது. ப்ரைஸ் அப்ரிசியேஷன் உங்களுக்கு நல்லா இருக்கும். 2300 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து கோட் பண்ணியிருக்கிறாங்க. DTCP and RERA approved layout. 90% வரைக்கும் உங்கள் ப்ரொஃபைல் பொறுத்து மேக்ஸிமம் லோன் கூட பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே நியர்பையில் இருக்குது. ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லாமே நியர்பை இருக்குது. ஸோ நல்ல ஆக்சசிபிலிட்டியும் இருக்குது. ப்ரைஸ் நல்ல அப்ரிசியேஷன் இருக்கும். ஏன்னா செங்கல்பட்டு தான் கவர்மெண்ட் ஃபுல் ஃபோக்கஸ்டாக வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. குளோபல் சிட்டியும் நியர்பையில் வருது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவில் இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். பிளாட்டை வந்து பார்த்துட்டு புக் பண்ணுங்கள்.